بحديث نسمو وبآية ننشر في الأكوان هدايا. بحديث نسمو وبآية.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, இரவில் ஒருவர் தூங்கச் செல்கின்ற போது தனது கண்களுக்கு சுர்மாவை இட்டுக்கொள்வதென்பது அவருடைய பார்வையை கூர்மையாக்கும், அதேபோன்று புருவ முடிகளை வளரச் செய்யும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதை நாம் பலரும் அறியாத ஒரு சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான உயரிய வழிகாட்டல்களை வழங்கியிருக்கிறார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது. எனவே இரவில் ஒருவர் இவ்வாறு சுர்மாவை இட்டுக்கொள்வதென்பது அவரது கண்களுக்கு குளிர்ச்சியை, அவரது பார்வையை அது கூர்மையாக்கும், அதே போன்று புருவ முடிகளை வளரச் செய்யும் என்ற இந்த வழிகாட்டல் நமக்கு சுன்னாவின் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது.
توعية نسعى في حب وعناية.